காந்தா, நீங்க மட்டும் தான் ஆடுவீங்களா? டான்ஸ் பாட்டெல்லாம் போடுவீங்களா? நாங்க பாட வேண்டாமா? பச்சை
பச்சை.
ஜோடி மாறி போச்சு. ரோஸுக்கு ரோஸு, பச்சைக்கு பச்சை விடுவேன்னு பார்த்தேன். அப்படிதான். Cool down, cool down. சிரிங்க ஓனர். என்ன ஓனர் நீங்க? நீங்க அமுக்குங்க போமா. ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் ஓடுதடி என்பே மாமா. ஓ சேலே நீ முன்ன நடக்கையிலே கையாட்டி அழைக்குதடி பின்னே வரும் ஆளே. குத்தி கிரிக்கிரியே உன் கத்தி விழி பார்வையிலே.
யோ யார் யா நீ? எடக்கு முடக்கா பாடிக்கிட்டு சொந்தமா சுருட்டா கால்ல ஓடின கரசுக்காடு மண்ணா, சேல்ல ஓடின செவக்காட்டு மண்ணா, இந்த அவனா இவனா ஆத்திரமா எங்க வீட்டு, அவனா இவனா ஆத்திரமா எங்க வீட்டு.
சுருட்டாவா? நீ ஐம்பது தடவை சொன்னாலும் அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன். ஆத்திரமா எங்க வீட்டு சில்வர் பாத்திரமெல்லாம் சொல்லக்கூடாது. மேட்ருக்கு டக்குன்னு வா. என்னன்னு சொல்ல வர்ற? ஆத்திரமா
வேணாங்க, அவர்
நீ சொல்ல, நல்ல பொம்பளை தானே சொல்ல. ஆ சொல்லு.
சொல்லிடவா? அவர் ஆம்பளையால சொல்லிட்டாரு.
அப்புறம் என்னத்துக்கு?
சரி நான் சொல்லிடவா?
ஆ சொல்லுங்க.
ஆத்திரமா எங்க வீட்டு மூத்த மாமனான்னு கேட்டேன்.
அந்த பயம் இருக்கணும். குபுரண மலை
டண்டன கடை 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 டண்டன. ஏ திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்கு. நாம் கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர படியல்லு ஐயா மாறு துவச்ச மாறு அசையாத கருங்கல்லு.
மனச பறி கொடுத்த நீ என் மங்கையவ கூந்தலுக்குள்ளே மல்லிகை வேல் ரோசா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே.
ஏ நகர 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 நகர் நகர் நகருடா, நாளைக்கு குளிக்க வீணைக்கு வரோம் தங்க தேருடா. ஏ நகர நகர நகர் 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 நகருடா, நாளைக்கு குளிக்க வீணைக்கு வரோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. உடம்ப பாரு சந்தன காடு, எங்க தான் நான் வீரப்பாடு. இதுக்கு வாஸ்து எந்த பையன் பாக்குறேன், கிடைச்சா போதும் கிடைச்ச திசையில் கேக்குறான்.
அடி செதுக்காத, அப்படி செதுக்காத, இங்க செதுக்காத செப்பு செல்லையே, ஒரு ராத்திரிக்கு என்ன விலையே? உன் தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு பப்பாளி போல் பளபளக்குதடி.
நோனோ வேட்டை நான் மைக்க பொடி, போதை நான் பொண்ண பொடி, தோசைக்கு தான் கார பொடி, ஆசைக்கு தான் ஆள பொடி, சோகத்துக்கு ஓடி வரணும் போகத்துக்கு ஓடி வரணும், குத்துக்கள தடம் தடம் பேசுகள வர நகர நகர நகர் நகர் நகருடா, நாளைக்கு குளிக்க விளக்கு வரோம் தங்க தேருடா. ஏ நகர நகர் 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 நகருடா, அழுகி குலுங்கி மினுங்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்ட தான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. சின்ன இடையோ சிக்கி மணியோ சட்டு தலையில் மற்ற மருகோடோ இருந்து பார்த்தா தேரலாய விலாசம் கண்ணும் தானா இங்க இங்க உரசம்.
அப்படி நாடு விட்டு அப்படி நாடு விட்டு இங்க ஊரு விட்டு ஊரு வந்த சிறுக்கி உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கி நீ பறங்கி பழம் போல் இருக்க பெருத்து உன்னை விக்க போற கீத்து கீத்தா அறுத்து.
ஐயோ தல்லகோடம் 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 தல்லா ஏ தல்லா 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 கோலம் தெப்ப கோலம் நடந்து வரும் நீச்சல் கோலம் பட்டாயிலா தெளிப்பு நீளம் தொட்டா இதில் பொழிப்பு கட்டந்தர கோட்டக்குள்ள கூட்டணியும் பேசப்படும்.
ஏன் பாதியில் நிறுத்தி விட்டீர்கள்?
என்ன வரும் கட்டாயமா
எங்க ஓனர் கருமாரி சரவணன் கேட்டேன்னு வச்சுக்க,
ஐயா? என்னையா வரும் கட்டாயமா?
உன்ன மாதிரி அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா அவருக்கு அப்படித்தான் வரும். நீங்க சொல்லுங்க.
எனக்கு நல்லா தூக்கம் வரும்.
யாருக்கு?
எனக்கு
ஐயா கருப்பண்ணசாமி, ஆகாச கருப்பா, இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவர் சொல்றது பூரா பொய். பொம்பளை பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு ஆ அதை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்ன வரும் உங்களுக்கு?
வேற என்னங்க வரும்? வேற என்னங்க வரும்? இல்லை, எனக்கு தூக்கம் தான் வரும்.
தூக்கம் தான் வருமா? எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? அண்ணே மகேஷ் அண்ணே, உங்களுக்கு என்னென்ன வரும்? அழகா அழகான பொம்பளை பிள்ளைய பார்த்தா என்ன வரும்?
பேசாம அவர்கிட்ட மைக்க கொடுத்துடலாமா?
ஆ, அவர் எல்லாத்தையுமே கரெக்டாக அடிக்கிறாரு.
கரெக்டா சொல்றாரு.
நிறைய லைவ் பார்த்துருப்பார் பொறுக்கு.
ஆமா,
அண்ணா கண்டுபிடிச்சிட்டேன், மூடு வரும்.
சே நானே சொல்லிடுவாங்க.
சொல்லி தொலை.
எங்களை மாதிரி பெண்களை பார்த்தா
ம் ம் எனக்கெல்லாம் எரிச்ச மச்சரா.
அவங்கள மாதிரி ஆண்களுக்கு கட்டாயமா தூக்கம் வரும்.
ஆ
முட்டாளுக்கும் போத நகர் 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு விலைக்கு வர்றோம் தங்க தேருடா.
அதான் அந்த ஆளு சொல்கிறான்.
நகர் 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 நகருடா, நாளைக்கு கொலைக்கு விலைக்கு வர்றோம் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு எங்கிட்டதான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுங்க. நான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான். ஏ கட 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 ஏ கட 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 ஏ கட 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 ஏ கட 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 கட.
ஏ அச்சக்கு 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 ஏய் குமுக்கு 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 ஏ மாட்டு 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 ஏய் இந்தா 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 ஹே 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 ஹே.
அது சரி, அது சரி.